Lasantha Wickrematunge என்ற பிரபலியமான ஊடகவியலாளரின் படுகொலை பற்றி உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்து வருகின்றோம். லசந்த விக்ரமதுங்கவை சுற்றி வளைத்த கொலையாளிகள் மாடுகளை சுட்டுக் கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்து அவரை படுகொலை செய்தது பற்றி கடந்த நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். லசந்த மீது தாக்குதல் நடத்துவதற்காக நவீன ஆயுதங்கள் சகிதமாக வந்த கொலையாளிகள் இதற்காக மிருகங்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்து லசந்தவை படுகொலை செய்தார்கள். காரணம் பொதுவெளியில் பெரிதாக விவாதிக்கப்படவில்லை என்றாலும் அந்த காலப்பகுதியில் கொலை அச்சுறுத்தல்கள் மத்தியில் வாழ்ந்து வந்த எம் போன்ற ஊடகவியலாளர்களால் காரணத்தை ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. லசந்தவின் கொலையை இராணுவ தரப்புகள் எதுவும் செய்யவில்லை என்று வெளிக்காண்பிப்பதற்காகவும் பழியை வேறு ஏதாவது ஒரு தரப்பின் மீது போடுவதற்கு ஏதுவாகவும் கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்திருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. லசந்த கொலை செய்யப்பட்ட காலப்பகுதி என்பது இலங்கையில் செயற்பட்ட அத்தனை தரப்புகளுமே நவீன ஆயுதங்களை சுமந்து திரிந்த கலாச்சாரம் இலங்கையில் நிலவி வந்த காலப்பகுதி. சாதாரணமான ஒரு தகராறுக்கு கூட AK-47 சுமந்து கொண்டு புறப்பட்ட காலப்பகுதி அது. அந்த காலப்பகுதியில் அரச தரப்பு செய்த படுகொலைகளானாலும் சரி, அரசுடன் செயற்பட்ட கூலிப்படைகள் செய்த படுகொலைகளானாலும் சரி, அல்லது புலிகள் மேற்கொண்ட படுகொலைகளானாலும் சரி, நவீன ஆயுதங்களை பாவித்துத்தான் அந்த படுகொலைகள் அத்தனையுமே நடந்திருக்கின்றன. அப்படி இருக்க எந்த தரப்புமே தம்மீது பழி வந்துவிடக் கூடாது என்று நினைத்து கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவிப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை. எனவே லசந்தவை கொலை செய்வதற்கு கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவிப்பதற்கு நிச்சயம் அதனை கடந்த ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டும். அந்த காரணம் என்ன? காரணத்தை ஆராய்வதற்கு முன்னதாக லசந்த கொல்லப்படுகின்ற அந்த தருணத்தில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற ஒரு சம்பாசனையை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
Lasantha தனது வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது கொலையாளிகள் அவரை பின்தொடர்ந்து வந்தது பற்றியும், உடனடியாக அவர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்த போதும் மஹிந்த அவரது தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றும் கடந்த நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம் அல்லவா? அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச ஒரு கலந்துரையாடலில் இருந்திருக்கின்றார். Coconut product export association, poultry association உட்பட 4 ஏற்றுமதி அமைப்புகளுடனான கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. லசந்த விக்ரமதுங்கவிடம் இருந்து வந்த பல அமைப்புகளுக்கு பதிலளிக்காத மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்ட அந்த தொலைபேசி அழைப்பினை மாத்திரம் எடுத்து ஆர்வமாக பேசினார். தொலைபேசி அழைப்பை துண்டிப்பதற்கு முன்பதாக ஒழுவட்டத வெட்டுனே என்று கேட்டுவிட்டு அந்த அழைப்பை மஹிந்த துண்டித்ததாக அந்த சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தார்கள். அதாவது தலையிலா பட்டது என்று அவர் தொலைபேசியில் உரையாடியவரிடம் கேட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை அவதானித்த அங்கிருந்தவர்கள் கலந்துரையாடலை தொடர்ந்து நடத்தலாமா என்று கேட்டபோது நீங்கள் தொடருங்கள் என்று கூறி அந்த கலந்துரையாடலில் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷ. இப்பொழுது மறுபடியும் கேப்டிவ் போல்ட் பிஸ்டல் விடயத்திற்கு வருவோம். இதற்காக மிருகங்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்து லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டார். சைக்காலஜிக்கல் ஆபரேஷன், அதாவது உளவியல் நடவடிக்கையில் ஃபியர் சைக்கோ என்றொரு விடயம் இருக்கின்றது. அதாவது எதிர்த்தரப்புக்கு பயப்பீதியை உருவாக்குவது. ஸ்ரீலங்கா இராணுவத்தில் அந்த நேரத்தில் செயற்பட்ட டிரெக்டரேட் ஆஃப் சைக்காலஜிக்கல் ஆபரேஷன் என்கின்ற உளவியல் நடவடிக்கைக்கான பணியகத்தின் பிரதான செயற்பாடே மக்களுக்கு பயப்பீதியை ஏற்படுத்தி அந்த அச்சச் சூழலுக்குள் மக்களை வைத்துக் கொண்டு அவர்களை கையாளுவது. இந்த தந்திரோபாயத்தை தான் தமது பிரதான எதிர்கேரளா போரியல் நடைமுறையாக அவர்கள் கடைபிடித்தும் வந்தார்கள். இளைஞர்களை கொலை செய்து டயரில் போட்டு எரிப்பதாகட்டும், பிணங்களை பொல்கொடை வாவியில் மிதக்க விடுவதாகட்டும், இவை எல்லாமே மக்கள் மத்தியில், குறிப்பாக அரசுக்கு எதிராக செயற்பட நினைக்கின்ற மக்கள் மத்தியில் பயப்பீதியை ஏற்படுத்தும்படியாக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள்.
வடக்கு கிழக்கில் தமிழ் இளைஞர்களை கடத்துவதற்கு குறிப்பாக வெள்ளை வேன்களையே அரச புலனாய்வாளர்கள் பயன்படுத்தியது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். எத்தனையோ விதம் விதமான இராணுவ வாகனங்கள் எல்லாம் இருக்க தமிழ் இளைஞர்களை கடத்துவதற்கு குறிப்பாக வெள்ளை வேன்களையே பயன்படுத்தியது என்பது வெள்ளை வேன் என்கின்ற குறியீட்டினை இளைஞர்கள் மத்தியில் பியர்சைக்கோவினை ஏற்படுத்துகின்ற ஒரு அடையாளமாக கட்டமைப்பதற்காகத்தான். 2010ஆம் ஆண்டில் கிரீஸ் மனிதர்கள் என்கின்ற ஒரு தரப்பை தமிழ் மக்கள் மத்தியில் நடமாடவிட்டு அவர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். அதேபோன்று இந்திய படை காலத்தில் மண்டையன் குழு என்கின்ற பெயரில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பயப்பீதியை இந்திய இராணுவத்தின் துணைப்படைகள் ஏற்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் வடக்கு கிழக்கில் வழிபாட்டு ஸ்தலங்களில் வைத்து திட்டமிட்டு படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். சந்திரா பெர்னாண்டோ என்கின்ற கத்தோலிக்க பாதிரியார் மட்டக்களப்பு மரியாள் இணை பேராலயத்தினுள் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அவர் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் துவிச்சக்கர வண்டியில் அனைத்து இடங்களுக்கும் சாதாரணமாக சென்று திரும்புகின்ற ஒருவர். அவரை கொல்ல வேண்டுமானால் வீதியில் வைத்தோ அல்லது அவரது தங்குமிடத்தில் வைத்தோ அவரை இலகுவாகவே கொலை செய்திருக்கலாம். அப்படி இருக்க அவரை தேவாலயத்தினுள் வைத்து படுகொலை செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதே தேவாலயத்தினுள் வைத்துத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கமும் படுகொலை செய்யப்பட்டார். ஒரு கிறிஸ்துமஸ் ஆராதனையின் போது திருவிருந்தை எடுத்துக்கொண்டு திரும்புகின்ற போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் மகேஸ்வரனும் ஒரு இந்து ஆலயத்தினுள் வைத்துத்தான் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதேபோன்று பல முக்கியஸ்தர்களை படுகொலை செய்வதற்கு மத வழிபாட்டு ஸ்தலங்களை கொலையாளிகள், குறிப்பாக அரசு போன்ற ஒரு தரப்பினால் இயக்கப்படுகின்ற கொலையாளிகள் தெரிவு செய்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. கடவுளால் கூட எங்களிடம் இருந்து உங்களை காப்பாற்ற முடியாது என்கின்ற செய்தியை சாதாரண மக்கள் மனங்களில் பதிய வைப்பதற்காகத்தான் மத வழிபாட்டு ஸ்தலங்களில் வைத்து முக்கியஸ்தர்களை படுகொலை செய்வது வழக்கம். ஒரு மனிதனின் அதியுச்ச நம்பிக்கையே கடவுள்தான். அந்த கடவுளின் சன்னிதானத்தில் வைத்தே அவனை படுகொலை செய்வதன் மூலம் மனிதர்களின் ஒட்டுமொத்த நம்பிக்கையையுமே சிதைத்து அவனை அச்சத்தில் ஆழ்த்தி வைப்பதற்காகவே படுகொலைகளை வழிபாட்டு ஸ்தலங்களில் வைத்து செய்வது.
இப்படியான பின்னணியில்தான் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையையும் அந்த படுகொலைக்கு மாடுகளை சுடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை உபயோகிக்கப்பட்டதையும் நான் பார்க்கின்றேன். எங்களுக்கு எதிராக எழுதினால், எங்களை பற்றி ஊடகங்களில் பேசினால் மிருகங்களைப் போல உங்களை சுட்டு தெருவில் வீசிவிடுவோம் என்கின்ற பகிரங்க எச்சரிக்கையை வெளியிடுவதற்காகவே மிருகங்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை கொலையாளிகள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். லசந்தவின் படுகொலை மாத்திரமல்ல, லசந்தவின் படுகொலை தொடர்பான விசாரணைகளும் வித்தியாசமாக நடந்தன. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்ற போது காட்சிகள் மாறிக்கொண்டே இருந்தன. புதைக்கப்பட்ட லசந்தவின் உடல் மறுபடியும் தோண்டி எடுக்கப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஒரு புலனாய்வு அதிகாரி நான் தான் லசந்தவை கொலை செய்தேன் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். லசந்தவை படுகொலை செய்தது கோட்டாபாய ராஜபக்சதான் என்று அமெரிக்காவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. லசந்தவின் படுகொலைக்கு உலகமே திரண்டு நின்று நீதி கோரிய போதும் எந்த ஒரு அநீதிக்கும் இலங்கையில் நீதி கிடைக்காது என்பதை மறுபடியும் உறுதியாக கூறி நின்றது ஊடகவியலாளர் லசந்தவின் படுகொலை விசாரணைகள். இப்பொழுது நாங்கள் எழுப்புகின்ற கேள்வி இதுதான். மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாவது லசந்த விக்ரமதுங்க என்ற ஊடகவியலாளனை படுகொலை செய்த குற்றவாளிகளை தண்டிப்பாரா? கொல்லப்பட்ட 30 தமிழ் ஊடகவியலாளர்களுக்கும் இலங்கையில் நீதி கிடைக்கும் என்று நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. சிங்கள பௌத்தம் அதனை ஒருபோதும் செய்ய முடியாது என்பது எங்களுக்கு உறுதியாக தெரியும். பத்திரிகையாளர்கள் நடேசன், சிவராம் போன்றவர்களின் படுகொலைகளுக்கு ஏதாவது ஒரு ஒட்டுக்குழுவின் மீது விரலை நீட்டிவிட்டு இலகுவாகவே கடந்து சென்று விடுவீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். பிரதான சூத்திரதாரிகளை நோக்கி உங்களுடைய இமைகள் கூட அசையாது என்பதும் எங்களுக்கு தெரியும். நாங்கள் கோரி நிற்பது லசந்த என்கின்ற சிங்கள ஊடகவியலாளருக்கான நீதியைத்தான். ஜனநாயகத்தின் காவல் நாயாகச் செயற்பட்டு அப்படி செயற்பட்ட காரணத்திற்காகவே நாயைப் போல சுடப்பட்டு தெருவில் வீசப்பட்ட அந்த பத்திரிகையாளனுக்காகத்தான் நாங்கள் நியாயம் கோரி நிற்கின்றோம். லசந்த விக்ரமதுங்க என்ற சிங்கள ஊடகவியலாளனின் பிரதான கொலையாளி யார்? அந்த கொலையாளி நீதியின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவாரா? விசாரிக்கப்படுவாரா? தண்டிக்கப்படுவாரா? எப்பொழுது?